ஹாய் நட்புக்களே, இன்றைக்கி மணமான சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஷேப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 3 எடுத்து தோல் சீவி அரிஞ்சு நீளவாக்கில் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் சூடானதுக்கும் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் போட்டு அப்படியே கிண்டி விட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து உப்பில் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதில் ஒரு பாதி அளவு மட்டும் இதில் போட்டுட்டு லைட்டாக அரை கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சு வேக வைங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு ஸ்டேஜில் அந்த உருளைக்கிழங்கு மேலே லைட்டாக ஒரு கோட்டிங் வரும். அந்த கோட்டிங் வரும்போது நீங்கள் இன்னொரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூளில் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சுருங்க. இடையில சோம்பு, பூண்டு பல், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ மூடி வச்ச உருளைக்கிழங்கை திறந்து பார்த்தீங்கன்னா மேலே லைட்டாக ஒரு கோட்டிங் வந்திருக்கும், கொஞ்சம் கலர் மாதிரி. இந்த நேரத்தில் மறுபடியும் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. உப்பு சரியான அளவு இப்போ போட்டுருங்க. போட்டுட்டு அதை நம்ம இடித்து வச்சோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை, பூண்டு அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு நிறம் நல்ல நிறமாக வந்திருக்கும். அந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே ஓப்பன்லேயே வச்சு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மொறுமொறுத்தன்மை வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் கிண்டலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் செலவாகும். சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி. Thank you.